அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இட்லி வந்து காலையில் செஞ்ச இட்லி மீந்துடுச்சு. இப்போ வந்து இது இட்லி ப்ரை செய்ய போகிறோம். ஏன்னா வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, அதனால் இட்லி ப்ரை வந்து அதுக்கு மசாலா வந்து வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அடுத்தது சோயா சாஸு, இதுதான். இப்போ வந்து இட்லி வந்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், சின்ன சின்ன துண்டாக போட்டு கட் பண்ணி வச்சிடலாம். இது இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னாக்கா இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி செய்யும்போது நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இதை இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் வானல் வச்சு இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வானல் வச்சு சூடாயிடுச்சு, எண்ணெயும் போட்டேன். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. இது ஃப்ரை பண்ணி ச செய்யும்போது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே போடலாம். இது ஃப்ரை பண்ணி போடும்போது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இந்த இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இப்போ வந்து எடுத்துடலாம். இது இப்போ இருக்கிற இட்லியும் போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அதே வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் எடுத்துட்டு அதிலே போட்டுடலாம் வெங்காயம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் போடுறேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம் இந்த அளவுக்கு செஞ்சால். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போதும். பூண்டு இருந்தால் வெறும் பூண்டு இருந்தாலும் போட்டுக்குங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதனால் போடுறேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும் இந்த மாதிரி இட்லி மீந்துச்சுன்னா. இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ இதை பாருங்கள், கொஞ்சம் நல்லா மசிஞ்சிடுச்சு தக்காளி. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து இது கொஞ்சம் கலரு காரம் கம்மி, நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சிடுச்சு. இப்போ வந்து சோயா சாஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன். இப்போ வந்து இதில் இட்லி போட்டுடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு விட்டிங்கன்னா போதும். நல்லா சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி. இதில் வந்து குடமிளகா இருந்தாலும் போடலாம். குடமிளகா இல்லை, கொத்தமல்லியும் இல்லை, அப்படியே இருந்தது வச்சு எங்கள் ஸ்டைலில் செஞ்சிட்டோம். உப்புமாவும் செய்யலாம், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சூடான சுவையான இட்லி ஃப்ரை ரெடி. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.